அரை கப்பு ரவை இருந்தால் கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த பாயாசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கல்யாண வீடுகள்லையுமே ரொம்ப விசேஷமாக கிடைக்கக்கூடிய இந்த பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு நான் அதில் வந்து நெய் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துட்டேன். முந்திரி, பாதாம் எது வேணும்னாலும் நட்ஸு உங்ககிட்ட இருக்கக்கூடியதை சேர்த்துக்கோங்க. அதை வந்து மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. கருப்பு திராட்சை அதையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அது அவ்வளோவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். திராட்சை நட்ஸு அதிகமாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதே நெய்யில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு முக்கால் கப்பளவு ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மிதமான ஹீட்டில் வச்சுட்டு ரவை வந்து நல்லா உதிரி உதிரியாக வரணும். தனித்தனியாக வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் வறுத்து விட்டுட்டே இருக்கணும். ரவை வந்து இந்த மாதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறமா இதில் அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுறேன். ரவையை வந்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துருக்கிறதுனால கெட்டிகள் ஆனாலும் நமக்கு கரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக அரை லிட்டர் அளவு பால் சேர்த்துருக்கேன். எந்தளவுக்கு பால் தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்றாமல் வெறும் பாலில் கூட செஞ்சுக்கலாம். ஆனால் தண்ணி சேர்த்து செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததும் உங்களுக்கே தெரியுது, நல்லா கரைஞ்சி தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள். ரவையை அந்த மாதிரி நெய்யில் வறுத்ததால தான் இந்த மாதிரி நம்ம பால் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கெட்டிப்படாமல் வந்திருக்கு. அடுத்ததாக ஓரளவுக்கு ஹீட் வந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் கரைச்சி விட்டுட்டு வாசத்துக்காக ஏலக்காய் அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு பத்து ஏலக்காயை நல்லா நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்கும்போது தான் பாயாசம் எல்லாம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நல்ல வாசமாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சதை சேர்க்கும்போது கொஞ்சம் வாசம் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் அந்தளவுக்கு கிடைக்காது. அடுத்ததாக இந்த இடத்துல வந்து நான் சுகர், நாட்டு சர்க்கரை எதுவுமே சேர்க்கலை, மில்க் மேடு தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் இது சேர்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் சுகர் சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டென்ஸ் மில்க் சேர்த்து செய்யும்போது சுவை ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போ நான் வந்து நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு நீங்கள் பாயாசம் செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ஒரு எட்டு பத்து பேர் வரைக்கும் தாராளமாக குடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த பாயாசம் இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம க்ரீம் எல்லாத்தையும் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி, அது கூடவே திராட்சை, இது எல்லாத்தையும் வறுத்து வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு நல்ல லைட்டாக கலர் கொடுக்கறதுக்காக குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இதுக்கு பதிலாக வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஆனால் குங்குமப்பூ சேர்க்கும் போது தான் அந்த பாயசத்தோட முழுமை நமக்கு கிடைக்கும். இப்போது இந்த மாதிரி இதை வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த குங்குமப்பூ வந்து அதுலேருந்து நல்லா கலந்து விடணும். நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பாயசம் சரியாயிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறலாம். இது கூட வடை பஜ்ஜி சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். அப்பளம் கூட கூட சேர்த்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.